பழனியில் காவல் உதவி ஆய்வாளரை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த பிரேமலதா, கோகிலவாணி என்ற இரண்டு பெண்கள் வழக்கறிஞர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பணிபுரியும் இரு பெண் வழக்கறிஞர்களும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கு தொடர்பாக பழனி தாலுகா காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு பணியில் இருந்த உதவி ஆய்வாளர் தியாகராஜன் என்பவர் வழக்கு தொடர்பாக விசாரிக்க சென்ற வழக்கறிஞர்கள் பிரேமலதா, கோகிலவாணி இருவரும் சென்றுள்ளனர். அப்போது காவல் நிலையத்தில் பணியில் இருந்த சார்பு ஆய்வாளர் தியாகராஜன் என்பவரிடம் பெண் வழக்கறிஞர்கள் இருவரும் வழக்கு தொடர்பாக விசாரித்த போது தகவல் தர மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வழக்கறிஞர்கள் இருவரையும் தரக்குறைவாக பேசியதாக தெரிகிறது. இதையடுத்து வழக்கறிஞர்களை தரக்குறைவாக பேசிய உதவி ஆய்வாளரை கண்டித்து பழனி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து கால வரையறையின்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் போலீசாரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆய்வாளர் மன்னிப்பு கேட்கும் வரை நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.